பருப்பு இல்லாத சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மதியம் லஞ்சுக்கு வெண்டைக்காய் போட்டு பருப்பு இல்லாத சாம்பார் பண்ணியிருக்கேன், மாங்காய் போட்டு. இது வந்து நாங்கள் புளிக்கறின்னு சொல்லுவோங்க எங்கள் ஊரில். எங்கள் ஊர் சைட்லலாம் புளிக்கறிம்போம். இங்கே புளிக்கறின்னு சொல்கிறத தீயலும்போம் எங்கள் ஊரில். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, தேங்காய்ங்க. இதுக்கு தேங்காய் தான் இதுக்கு மசாலா. பருப்பு எதுவும் ஆட் பண்ணாமல் தான் செய்ய போகுது. இப்போ அரைச்சிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக அரைக்கணும். நம்ம குழம்பு வந்து திக்னஸ் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் அதிகமாக அரைச்சிக்கணும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெண்டைக்காங்க, வெண்டைக்காய் புளிக்கறி தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் லாஸ்ட்டில் ஆற வச்சு நீங்கள் மோரும் ஊற்றலாம் குழம்புல. மோர் ஊற்றினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. வெள்ளை பூசணி போட்டு வைக்கலாம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு வைக்கலாம். கடைசியில் தயிர் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே மசாலா தான் அரைச்சி நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலா அரைச்சி ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. புளி கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டிருக்கேன். மாங்காய் போட்டிருக்கனால கம்மியாக கரைச்சிருக்கேன். கம்மியாக கரைக்கணுங்க, ரொம்ப அதிகமாக கரைக்கக்கூடாது. இப்போ புளியை வந்து கரைச்சி ஊற்றியாச்சு. மிக்சி ஜாராக கழுவியும் தண்ணி ஊற்றியாச்சு. குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு தக்காளிங்க, தக்காளி நீங்கள் அரைச்சியும் ஊற்றலாம், அப்படியும் போடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. கொதிக்கும் போது போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு வந்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி போதுமான அளவுக்கு வச்சுட்டு வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கிடலாங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா வழுவழுப்பே இருக்காதுங்க உங்களுக்கு. இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, குழம்பு வந்து கடுத்துரும். நல்லா பொங்கி வந்து கொஞ்சம் நேரம் 2-3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. அது கொதிச்சுட்டு இருக்க நேரத்தில் நம்ம தாளசம் பண்ணிடலாம் இன்னொரு கடாயில். இந்த மாதிரி நுர கூட்டி வரும். நுர கூட்டி வர்றது பொங்கி கிளச்சி ஆடிடக்கூடாதுங்க. பொங்கி கிளச்சி ஆடிச்சுன்னா குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. லாஸ்ட்டில் மாங்காவை ஆட் பண்ணிடலாம். மாங்காய் வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு எடுத்துருங்க குழம்பு வந்து. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியும். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு தாளிச்சிக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும் குழம்பு வந்து. கருவேப்பிலை தழையும் போட்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும் வெங்காயம். வந்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்றுனோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெந்தயம் வேணும்னா நீங்கள் 2 வெந்தயம் போட்டுக்கலாம், ஆப்ஷன் தான். போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தாளித்து ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பரான லஞ்சுக்கு வெண்டைக்காய் புளிக்கறி ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க புளிக்குழம்பு.